தன்னிகரிலா தகைசால் மொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்க்குரல் நேரம். நம் குரல் தமிழ்க்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் இனியவை நாற்பது, The Desirable Forty with English explanations. தங்கண் அமர்பு உடையார் தாம் வாழ்தல் முன் இனிதே, அம்கண் விசும்பின் அகல்நிலாக் காண்பு இனிதே, பங்கம் இல் செய்கையராகிப் பரிந்து யார்க்கும் அன்புடையார் ஆதல் இனிது. நம்முடைய அன்பிற்கு உரியவர்கள் நல்லதொரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதை பார்த்து ரசித்தல் மிக இனியது. பரந்து விரிந்த விசாலமான வானத்தில் அழகிய முழு நிலவை காணுதல் மிக இனியது. குறை எதுவும் இல்லாமல் நற்செயல் புரிபவராக எல்லோரிடத்தும் அன்பு காட்டி அரவணைத்தல் மிக மிக இனியது. It is so sweet to see our loved one lead a best life. It's so fair to see and enjoy the beauty of the full moon in the broad sky. It's desirable to remain without any crime and show love on all others.